நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, நம்முடைய சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியருக்கான இன்றைய தகவலாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு நான் தயாராகிறேன் என்று தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தங்களுடைய அரசு பணி கனவை நிறைவேற்றணும், தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இங்கே நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை பின்பற்ற பட்சத்தில் 2025 உங்களுக்கான அரசு பணி என்பது உறுதி. ஸோ அதில் குறிப்பாக நான் சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளில் நீங்கள் பயிற்சி எடுக்கிற பட்சத்தில், நமது சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்துகிற பட்சத்தில் இந்த சாத்தியக்கூறு உறுதி செய்யப்படுகிறது. அப்போ இந்த PGTRB exam எப்போ நடைபெறும், எல்லோருமே எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டங்கள், சரிங்களா, எப்போ நடைபெறும், அதே மாதிரி இதனுடைய காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்குங்கிறது தான் எல்லோருமே திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய கேள்வியாக இருந்தது. 1721 காலி பணியிடங்கள் என்பது இந்த PGTRB எக்ஸாமிற்கு காலி பணியிடங்களாக இப்பொழுது தகவல் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் என்பது மிக விரைவில், அப்போ இந்த 2025 உங்களுக்கு கம்பல்சரி டிஆர்பியோட நோட்டிஃபிகேஷன் இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இது நம்ம அறிந்திருக்கக்கூடிய செய்தி. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கின்ற பட்சத்தில் இந்த PGTRB எக்ஸாமிற்கு அடுத்து நம்ம எப்படி தயாராகணும், நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக தமிழ் பாடம், இந்த தமிழ் பாடத்தை தொடர்ந்து ஹிஸ்ட்ரி பாடம், இந்த ஹிஸ்ட்ரி பாடத்தை தொடர்ந்து எக்கனாமிக்ஸ், எக்கனாமிக்ஸை தொடர்ந்து ஜாகிரஃபி, எக்கனாமிக்ஸை தொடர்ந்து ஜாகிரஃபி. ஸோ இந்த 4 பாடத்திற்கும் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், study material, question bank, practice இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மீதி இருக்கக்கூடிய பாடத்திற்கு அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், அறிவிப்பு கொடுக்க போகிறோம். இந்த சூழ்நிலையில் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே அடுத்து இந்த PGTRB எக்ஸாமிற்கு எப்படி தயாராகணும் சொல்லி பார்க்கும் பொழுது இங்கே நான் என்ன செய்கிறேன், ஒரு 5 வழிமுறைகளானது உங்களுக்கு நான் என்ன செய்கிறேன், உருவாக்கி கொடுக்குறேன். ஸோ இந்த 5 வழிமுறைகளையுமே நீங்கள் பின்பற்ற பட்சத்தில் உங்களுடைய வெற்றி என்பது உறுதி. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த PGTRB எக்ஸாமிற்கு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் 6th இருந்து உங்களுடைய மேஜருக்கு 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்குங்கிறது கம்பல்சரி. இந்த ஸ்கூல் புக்குங்கிறது நம்மள்கிட்ட இதிலிருந்து தான் வினாக்கள் வருமானா கிடையாது. ஆனால் அடிப்படை ஃபவுண்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. அப்போ நம்மளுடைய சிலபஸ் ஸ்கூல் புக்கில் என்னென்ன கண்டென்ட் இருக்கோ அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும், படித்து ஆகணும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
இதை படித்த பிறகு இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மூல புத்தகங்கள். ஒவ்வொரு பாடத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா மூல புத்தகங்கள்ங்கிறது இருக்கும். நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக தமிழ் பாடத்திற்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 48 மூல புத்தகங்களானது உங்களுக்கு ரெஃபரன்ஸுக்கு கொடுத்துருக்கோம். இந்த புத்தகங்கள்லாம் உங்கள் கையில் இருக்கணும்ன்ட்டு. அதே மாதிரி ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூல புத்தகங்களாக ஹிஸ்ட்ரிக்கு நம்ம 15 புத்தகம். அதே மாதிரி எக்கனாமிக்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ஜியாகிரபிக்கு. ஸோ இந்த மூல புத்தகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையில் என்ன செய்யணும், இருக்கணும். இந்த மூல புத்தகத்திலிருந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒன் லைனர், சரிங்களா? இந்த மூல புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை நம்ம என்ன செய்யணும், ஒன் லைனராக நம்மளே கிரியேட் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதுதான் இதில் இருக்கக்கூடிய சிறப்பு. மொதல் ஸ்கூல் புக்கை படிக்கிறோம், மூல புத்தகத்தை தயார் பண்ணுறோம். அந்த மூல புத்தகத்திலேருந்து ஒன் லைனர் அதை படித்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா மாடல் டெஸ்ட். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா மேஜருக்கு நீங்கள் பண்ணக்கூடியது. இதே ப்ராசஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி மற்ற பாடத்துக்கும். அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 4 வழிமுறைகள். இந்த மாடல் டெஸ்ட்டுங்கிறது கம்பல்சரி. இன்றைக்கி யூடியூப்பில் போனோம்னாலும் சரி, இன்றைக்கி வெப்சைட்டில் போனாலும் சரி, அதிகப்படியான ஃப்ரீ டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்கிறாங்க, கண்டக்ட் பண்ணி கொண்டு போகிறாங்க ஃப்ரீ டெஸ்ட்டு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யூனிட் வைஸ் டெஸ்ட்டு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அது ரிவிஷன் டெஸ்ட்டு. ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் என்ன செய்யணும், உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணணும். குறைந்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்போ தகவல் தெரிஞ்சிருச்சு PGTRB exam வரப்போகுதுன்ட்டு. அதிகபட்சம் போனால் இனி அதிகபட்சம் போனால் ஒரு 3 மாத காலங்கள் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 90 நாட்கள் தான் இருக்குது. ஸோ இந்த 90 நாட்களில் நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை எப்படி நம்ம கொண்டு போனோம், அதுதான் நம்மளுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கும். அப்போ இந்த வழிமுறைகள் நம்ம கையில் இருக்குதா? ஸ்டாண்டர்ட் புக்கு உங்கள்கிட்ட இருக்குதா? ஸ்கூல் புக்கு உங்கள்கிட்ட இருக்குதா? அதிலிருந்து ஒன்லைனரை நம்ம என்ன செய்யணும், நம்மளாக பாயிண்ட் பை பாயிண்டாக தொகுத்து கொண்டு வரணும். இது எல்லாமே சாத்தியக்கூறாக நீங்கள் படுத்துகிற பட்சத்தில் பணி என்பது கம்பல்சரி உண்டு, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இதற்கு நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செய்கிறோம், நமது சுபைக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக நம்ம என்ன செய்கிறோம், ஒன்லைனர் டெஸ்ட்டு, சரிங்களா? ஸோ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டடி மெட்டீரியலானது உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். இந்த மூல புத்தகங்களை அடிப்படையாக வைத்து ஸ்டடி மெட்டீரியல். இந்த ஸ்டடி மெட்டீரியல்ங்கிறது நம்ம என்ன செய்கிறோம், 2 கேட்டகிரியில் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். முதல் கேட்டகிரி வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட்.
பாயிண்ட் பை பாயிண்டாக வந்து நம்ம என்ன செஞ்சிடறோம், அந்த புத்தகத்தினுடைய தகவல் இதெல்லாம் இம்பார்ட்டன்ஸுங்கிறத தொகுத்து பாயிண்ட் பை பாயிண்டாக மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன் லைனரும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ நம்மளுடைய சுபிக்குழுவினுடைய நோக்கம் என்பது உங்களுக்கு படிக்க வேண்டிய தகவலை எல்லாத்தையுமே நம்ம என்ன செஞ்சிடறோம், தொகுத்து கொடுத்துறோம். நீங்கள் எதையுமே செய்ய வேண்டிய மூல புக்கை தேட வேண்டியதில்லை, அதில் என்னென்ன புக்கு வாங்கணுங்கிறது இல்லை, அதுலேருந்து ஒன்லைன் எதையுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தயார் பண்ண வேண்டியதில்லை. உங்களுக்கு நானே என்ன செஞ்சுறேன், எல்லாத்தையுமே உங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துறேன். அதில் study material one liner point by பாயிண்டாக மெட்டீரியல் நம்ம என்ன செஞ்சுறோம், க்ரியேட் பண்ணிடுறோம். அது போக இந்த ஒன்லைனரில் டெஸ்ட் பேஜ் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சைக்காலஜி எல்லாத்தையுமே சேர்த்து 260 டெஸ்ட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அளவிற்கு தமிழ் பாடத்திற்கும், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்ட்ரிக்கு 200க்கு மேற்பட்ட தேர்வுகள் உள்ளடக்கியதாகவும் தமிழ் ஹிஸ்ட்ரி ரெண்டுக்குமே நம்ம இப்போ என்ன செஞ்சுருக்கோம், ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்போ மூல புத்தகத்தை எடுத்துக்கிற பொழுது அந்த மூல புத்தகத்தில் ஒவ்வொரு டாபிக் வைஸாக 100 கொஸ்டின் ஒன்லைனராக நம்ம என்ன செஞ்சிடறோம், கிரியேட் பண்ணிடுறோம். நம்மளுடைய நோக்கம் சொல்லி பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய மூல புத்தகம், அந்த மூல புத்தகத்தில் இருக்கக்கூடிய தகவல்களை அப்படியே நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒன்லைனராக கிரியேட் பண்ணி ஒன்லைன் டெஸ்ட் கொடுத்துறோம். அந்த ஒன்லைன் டெஸ்ட்டில் இருந்து அதை அப்படியே நீங்கள் படித்து நீங்கள் என்ன செய்றீங்க, டிஆர்பி பேட்டர்னில் மாடல் டெஸ்ட். அப்போ எல்லாத்தையுமே நானே உங்களுக்கு தொகுத்து கொடுத்துறேன். ஸோ இந்த தேர்வு முடியும் பொழுது உங்கள் கையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1,00,000 ஒன்லைனர் இருக்கக்கூடிய அளவிற்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கி கொண்டு போய்கிட்டு இருக்கோம். ஸோ இதை இப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணும் பொழுது வேறு எதையுமே நீங்கள் பார்க்க வேண்டியது கிடையாது. அது போக சைக்காலஜி, எஜுகேஷன், ஜிகே இதுதான் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இடர்பாடு. எங்கேருந்து வினாக்கள் கேட்குறாங்க என்பதே வந்து பார்த்திங்கன்னா எல்லோருக்குமே சந்தேகமாக இருக்கக்கூடிய பகுதி. கிட்டத்தட்ட 40 வினாக்கள் கேட்குறாங்க. இதில் 20 மார்க்குங்கிற கான்செப்டில் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செய்கிறோம், பயிற்சிகள் உங்களுக்கு கொடுக்குறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் கிளாஸ் பயிற்சி வகுப்பு நம்ம கொடுக்குறோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 175 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். ஸோ அது போக வந்து பார்த்திங்கன்னா 15,000 வினாக்கள் சைக்காலஜி எஜுகேஷனுக்கு, ஜிகேக்கு 10,000 கொஸ்டின்ஸ், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு 5,000 கொஸ்டின்ஸ்ன்னு சொல்லி கொஸ்டின் பேங்க்கும் நம்ம என்ன செய்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறோம். தமிழ் பாடத்திற்கும் ஹிஸ்ட்ரி பாடத்திற்கும் 30,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஷின் பேங்க்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு இந்த டெஸ்ட்டு போக கொஷின் பேங்க்கும் நம்ம என்ன செய்கிறோம், கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். அப்படி கொஷின் பேங்க் கிரியேட் பண்ணி கொடுக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்றீங்க, எல்லாத்தையும் படிச்சுட்டு ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கிறக்கூடிய அளவிற்கு என்ன செய்கிறோம், எல்லாத்தையுமே உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். அது போக ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்டுக்கு கொஷின் பேங்க்கு ஒன்லைனர்னு சொல்லி நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக உங்களுக்கு அரசு பணியை பெறுவதற்கான வழிமுறையாக எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த பேட்டர்னை நீங்கள் ஃபுல்லாக எடுத்துக்கணுங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஆக மொத்தத்தில் நம்மளுடைய சுபிக்குழுவில் இப்போ தமிழ் பாடம் சொல்லி எடுத்துக்கிற பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், அதே மாதிரி ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு என்ன பண்ணுறோம், தமிழ் பாடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ப்ரொவைட் பண்ணுறோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லைனர் மெட்டீரியல், ஒன்லைனர். ஸோ இதை ரெண்டையுமே பேஸ் பண்ணி 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம இதை கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போகிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25 தேர்வுகள் வரைக்கும் நம்ம முடிச்சாச்சு. அதனால் இப்போ நம்ம என்ன செய்கிறோம், ஒன்லைனர் டெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்கிறோம், கண்டக்ட் பண்ணுறோம். சோசியல் சயின்ஸ், தமிழ் மட்டும் இல்லாமல் சைக்காலஜி, எஜுகேஷன் எல்லாத்தையும் சேர்த்து 260 தேர்வு, கிட்டத்தட்ட 48 புத்தகங்களை ஃபாலோ பண்ணி. ஸோ இது போக அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணக்கூடியது பயிற்சி வகுப்பு நம்ம கொடுக்குறோம். இது போக 30,000 வினாக்களை உள்ளடக்கிய கொஸ்டின் பேங்க்கு, சரிங்களா? ஸோ இதுதான் இந்த PGTRB எக்ஸாமிற்கு நம்முடைய சுபிக்குழுவினுடைய தயாரிப்பு. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே காம்போவாக நம்ம கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியல் தனியாக, கொஸ்டின் பேங்க் தனியாக, எதுவுமே கிடையாது. ஸ்டடி மெட்டீரியல், ஒன்லைனர் ரெண்டுமே வாங்குற பட்சத்தில் மற்ற எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துறோம். ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் நான் எனக்கு போதும்னாலும் மற்றதை நம்ம என்ன செஞ்சிடும், உங்களுக்கு கொடுத்துறோம். ஒன்லைனர் மட்டும் போதும்னாலும் மற்றதை நம்ம என்ன செஞ்சிடும், உங்களுக்கு எது தேவையோ அதற்கு மற்றதை ஃபுல்லாக நான் என்ன செஞ்சிடறேன், காம்போவாக ப்ரொவைட் பண்ணுறேன். ஏன்னா ஸ்டடி மெட்டீரியல் வாங்கிட்டு டெஸ்ட்டுக்கு நீங்கள் இன்னொரு இடத்த தேடிட்டு இருக்கக்கூடாது. அதேமாதிரி மெட்டீரியலை வாங்கிட்டு எப்படி படிக்கணும்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. வாங்குறதை விட உங்களை படிக்க வைக்கணும், படிக்க வைத்து உங்களுக்கு அரசு பணிக்கு உங்களை கொண்டு செல்லணும் என்பதற்கான அடிப்படை நோக்கத்தோடு தான் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், அந்த கோர்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்தில் இது ஃபுல்லாக உங்கள் கையில் கிடைப்பதற்கான வழிமுறைகளை மிக குறைந்த கட்டணத்தில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், உருவாக்கி கொடுத்துருக்கோம். அதே போல் ஹிஸ்ட்ரி பாடத்தை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல், ஒன்லைனர், 150 test page, அதே மாதிரி ப்ராக்டிஸ் கிளாஸு, 30,000 கொஸ்டின் பேங்க்கு அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி பாடத்திற்கும் ரெடி பண்ணியிருக்கோம். மற்ற பாடப்பகுதிக்கு ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டின் பேங்க் மட்டும் நம்ம இப்போதைக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். இனி வரக்கூடிய காலங்களில் டெஸ்ட் பேஜ் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இது போக சைக்காலஜிக்கெலாம் நீங்கள் மேஜருக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு டாபிக் வைஸாக டெஸ்ட்டும் சரி, ப்ராக்டிஸ் கிளாஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அது போக question bank, previous year question எப்படி கேட்டிருக்காங்க, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 3000த்திற்கும் மேற்பட்ட கொஷின் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கக்கூடிய கொஷினையுமே உங்களுக்கு ரெஃபரன்ஸுக்கு கொடுக்குறோம். இது நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட்டு எழுதுவதற்கு அந்த கொஷின் பேங்க் ப்ராக்டிஸாக நம்ம கொடுக்குறோம்.
இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய மீதி நாட்களை நீங்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் PGTRB exam என்பது நம்மளுக்கு சாத்தியக்கூறாக இருக்கும். அடுத்த ஒரு தேர்வில் நான் பார்த்துக்கிறேன், அடுத்த ஒரு தேர்வுக்கு நான் காத்துட்டு இருக்கேங்கிறது இனி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எப்படி இருக்குங்கிறத நம்மளால் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையை ஒவ்வொரு ஆசிரியர்களும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி தன்னுடைய அரசு பணி கனவை நனவாக்குவதற்கான வழிமுறையை உருவாக்கிக்கோங்க. இந்த கோர்ஸை குறித்த தகவல்கள் மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். 2025 உங்களுக்கான ஆண்டாக மாற்றுவதற்கு தேவையான அனைத்து வழிமுறைகளையும் நான் உருவாக்கி கொடுக்குறேன். ஸோ நீங்கள் படிக்க வேண்டியது, தேர்வு எழுத வேண்டியது, அது மட்டும்தான் உங்களுடைய பணி. அந்த அளவிற்கு ஒவ்வொரு தகவலையுமே நான் கொடுத்துட்ருக்கேன். வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.